வன்முறையை விரும்பும் ஒரே உயிரினம் மனிதர்கள். மிருகங்களுக்கு பசி இல்லாத போது வன்முறை இல்லை. மனிதர்கள் மட்டும் ஏன் காரணம் ஏதுமின்றி வன்முறைகளில் ஈடுபடுகின்றனர்? சென்ற வார ஞாயிறு சிந்தனையில் நாம் எண்ணி பார்த்த ஒரு குறும்படத்தை மீண்டும் நினைவுபடுத்திக் கொள்வோம். இரு சிறுத்தைகளும் ஒரு மானும் இணைந்து விளையாடும் அழகை அந்த படம் வெளிக்கொணர்ந்தது. அந்த குறும்படத்தின் இறுதியில் திரையில் தோன்றும் சொற்கள் இன்றைய நம் சிந்தனைகளை ஆரம்பித்து வைக்கின்றன. மிருகங்களுக்கு பசி இல்லாத போது வன்முறை இல்லை. மனிதர்கள் மட்டும் ஏன் காரணம் ஏதுமின்றி வன்முறைகளில் ஈடுபடுகின்றனர் என்ற கேள்வியுடன் அந்த குறும்படம் முடிவுற்றது. பசியையும் வன்முறையையும் இணைக்கும் இந்த கேள்விக்கு எளிதான விடைகள் இல்லை என்பதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக நாம் வாழும் இன்றைய உலகில் காரணம் ஏதுமின்றி வெடிக்கும் வன்முறைகளால் அப்பாவி மக்கள் கொல்லப்படுவதையும் குழந்தைகள், குறிப்பாக பெண் குழந்தைகள் துன்புறுவதையும் காணும்போது வன்முறைகளுக்கு முடிவே கிடையாதா என்ற விரக்திக்கு நாம் அடிக்கடி தள்ளப்படுவதையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்களுக்கு பசி வந்தால் பத்து பண்புகளும் பறந்து போய்விடும் என்பதை தமிழ் மூதறிஞர் ஔவை பாட்டி சொல்லி சென்றார். மானம், குலப்பெருமை, கற்ற கல்வி, அழகிய தோற்றம், பகுத்தறிந்து பார்க்கும் அறிவு, தானம் செய்வதால் வரும் புகழ், தவம் மேற்கொள்ளும் ஆற்றல், முன்னேற்றம், விடாமுயற்சி, பெண் மீது கொள்ளும் காதல் உணர்வு ஆகிய பத்து பண்புகளும் பசியால் வாடும் ஒருவரிடமிருந்து ஓடிவிடும் என்பதை நல்வழி பாடல் என்ற தொகுப்பில் பட்டியலிட்டுள்ளார் ஔவை பாட்டி. அவர் இங்கு பசி என்று குறிப்பிடுவது நமது வயிற்றுப்பசி. உடல் தொடர்புடைய இந்த பசி நமக்கும் ஏனைய உயிரினங்களுக்கும் பொதுவானது. ஆனால் அதை தாண்டி மனிதர்கள் மட்டும் அறிவு பசி, அதிகார பசி, ஆணவ பசி, ஆசை பசி, காமப்பசி, கோபப்பசி என்று வேறு பல வடிவங்களிலும் பசியால் வாடுகின்றனர். வயிற்றை வாட்டும் பசி என்றால் அதை உணவை கொண்டு தீர்த்துவிடலாம். ஆனால் நமது மனதையும் அறிவையும் வாட்டும் வேறு பல பசிகளை தீர்க்கும் வழியறியாது தவிக்கும் போது வன்முறை என்ற வழியை தெரிவு செய்கிறோம். கடந்த இரு ஞாயிறு வழிபாடுகளில் பசியையும் உணவையும் இணைக்கும் விவிலிய பகுதிகளை சிந்தித்து வந்துள்ளோம். இன்று மூன்றாவது வாரமாக பசியும் உணவும் நம் சிந்தனைகளை மீண்டும் நிறைக்கின்றன. இந்த வாசகங்களில் வயிற்றுப்பசி, உணவளித்தல் என்ற கருத்துக்கள் மையமாக காணப்பட்டாலும் இவற்றை சிறிது ஆழமாக அலசும்போது மனிதர்களை ஆட்டிப்படைக்கும் பல்வேறு பசிகள் இந்த வாசகங்களில் வெளிப்படுவதையும் நாம் உணரலாம். எடுத்துக்காட்டாக, பாலை நிலத்தில் அமர்ந்து தாம் சாக வேண்டும் என்று மன்றாடிய இறைவாக்கினர் எலியாவுக்கு வானதூதர் உணவளிக்கும் நிகழ்வு இன்றைய முதல் வாசகமாக தரப்பட்டுள்ளது.
ஒன்று அரசர் அதிகாரம் பத்தொன்பது இறைவசனங்கள் நான்கிலிருந்து எட்டு முடிய. இப்பகுதியை மேலோட்டமாக சிந்திக்கும்போது பசித்திருந்த இறைவாக்கினருக்கு வானதூதர் உணவளித்தார் என்ற அளவில் நமது சிந்தனைகள் நின்று போக வாய்ப்புண்டு. ஆனால் எலியா ஏன் பாலை நிலத்திற்கு சென்றார் என்பதை சிந்திக்கும்போது இந்த நிகழ்வில் புதைந்திருக்கும் வேறு வகையான பசிகளும் அவை உருவாக்கும் வெறிகளும் வெளிப்படுகின்றன. இஸ்ரேல் அரசன் ஆகாபுவின் மனைவி ஈசபெல் எலியாவை கொல்லும் வெறியில் பசியில் இருந்ததால் எலியா பாலை நிலத்திற்கு ஓட வேண்டியதாயிற்று. அரசி ஈசபேல் வணங்கி வந்த பாகால் தெய்வம் பொய்யான தெய்வம் என்பதை இறைவாக்கினர் எலியா அரசருக்கும் மக்களுக்கும் உணர்த்தியதால் ஈசபேல் எலியாவை கொல்லும் வெறி கொண்டார். தெய்வ வழிபாடு என்பது மனிதர்கள் மேற்கொள்ளும் ஓர் உன்னத முயற்சி. ஆனால் உண்மை தெய்வங்களை புறந்தள்ளிவிட்டு பணம், பதவி போன்ற பொய் தெய்வங்களை வழிபடும் மனிதர்களை அவ்வப்போது சந்தித்து வருகிறோம். அத்தகைய வழிபாடுகளில் ஈடுபட்டிருப்போரிடம் அத்தெய்வங்கள் பொய்யானவை என்பதை துணிந்து சொன்ன மனிதர்களை அவர்கள் தங்கள் கொலை பசிக்கு இரையாக்கியுள்ளதையும் நாம் அறிவோம். அவர்களில் ஒருவரான அரசி ஈசபேல் எலியாவை கொல்லத் துரத்துகிறார். போலி தெய்வங்களோடும் அவற்றை வழிபடும் மனிதரோடும் மேற்கொள்ளும் போராட்டம் நீண்டது என்றும் அப்போராட்டத்திலிருந்து தப்பித்து செல்லாமல் அதை துணிவுடன் சந்திக்க இறைவன் நமக்கு தேவையான சக்தியை தன் வானதூதர் வழியாக வழங்குவார் என்றும் இன்றைய முதல் வாசகம் சொல்லித் தருகிறது. வானதூதர் தந்த உணவினால் ஊட்டம் பெற்ற இறைவாக்கினர் எலியா தன் போராட்டத்தை தொடர இறைவனின் மலையை அடைந்தார் என்று இன்றைய முதல் வாசகம் நிறைவு பெறுகிறது. பொதுவாகவே உண்மைகள் கசக்கும். அந்த கசப்பான மருந்தை அருந்தி குணம் பெறுவதற்கு பதில் மருந்தை துப்பிவிட முயல்கிறோம். ஒரு சில வேளைகளில் அந்த மருந்தை தந்தவர் மீதும் நமது கோபத்தை காட்டுகிறோம். இத்தகைய ஒரு சூழலை இன்றைய நற்செய்தி சித்தரிக்கிறது. இதோ இன்றைய நற்செய்தியின் ஆரம்ப வரிகள். யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஆறு இறைவசனங்கள் நாற்பத்தி ஒன்றிலிருந்து ஐம்பத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த உணவு நானே என்று இயேசு கூறியதால் யூதர்கள் அவருக்கு எதிராக முணுமுணுத்தார்கள். இவர் யோசேப்பின் மகனாகிய இயேசு அல்லவா? இவருடைய தாயும் தந்தையும் நமக்கு தெரியாதவர்களா? அப்படியிருக்க நான் விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்தேன் என இவர் எப்படி சொல்லலாம் என்று பேசிக்கொண்டார்கள். இயேசு கூறிய உண்மைகளை கேட்பதற்கு அவரை தேடி ஆயிரக்கணக்கான மக்கள் பாலை நிலம் சென்றனர் என்பதையும் அவர்களது உள்ள பசியை போக்கிய இயேசு அவர்களது வயிற்றுப் பசியையும் தீர்த்தார் என்பதையும் இரு வாரங்களுக்கு முன் நற்செய்தியாக கேட்டோம்.
தங்கள் பசி போக்கும் எளிதான குறுக்கு வழி இயேசு என்றெண்ணிய மக்கள் அவரை தேடி மீண்டும் சென்றனர் என்பதை சென்ற வார நற்செய்தியில் கேட்டோம். தன்னை தேடி வந்த மக்களை பயன்படுத்தி தன் புகழை வளர்த்து கொள்ளும் பசி கொண்ட சாதாரண அரசியல் தலைவராக இயேசு வாழ்ந்திருந்தால் உணவை பலுகச் செய்த புதுமையை மீண்டும் மீண்டும் அவர்கள் நடுவில் நிகழ்த்தி தன் புகழ் பசியை தீர்த்திருக்க வேண்டும். அதற்கு பதிலாக இயேசு மக்களின் நலனை முன்னிறுத்தி அவர்களுக்கு சில உண்மைகளை கூறினார். மக்கள் பேராசை பசி கொண்டதும் அதை தீர்க்க தன்னை ஒரு குறுக்கு வழியாக கருதி அவர்கள் தேடி வந்ததும் தவறு என்ற உண்மைகளை இயேசு வெளிப்படையாக கூறினார். அவர் வழங்கிய கசப்பு மருந்தை ஏற்க மறுத்த யூதர்கள் மருந்தை கொடுத்த இயேசுவை எதிர்க்கும் முயற்சிகளில் இறங்கினர். உண்மையை கூறும் ஒருவரை கருத்தளவில் எதிர்க்க முடியாதவர்கள் பொதுவாக பயன்படுத்தும் மற்றொரு வழி உண்மையை சொன்னவரின் பிறப்பு, குலம் இவற்றை கேள்விக்கும் கேலிக்கும் உள்ளாக்குவது. இத்தகைய எதிர்ப்பு கணைகளையே யூதர்கள் இயேசுவின் மீது தொடுத்தனர். தனது பிறப்பை குறித்து அவர்கள் ஏவிய கணைகளை பொருட்படுத்தாத இயேசு மனம் தளராமல் மக்களுக்கு நலம் தரும் உண்மைகளை துணிவுடன் சொன்னார். இந்த உண்மைகளை இன்னும் இரு வாரங்கள் நமது ஞாயிறு வழிபாட்டில் தொடர்ந்து பயில முயல்வோம். போரற்ற வன்முறையற்ற பூமி உருவாக வேண்டும். போர்க்கருவிகளை, அணு ஆயுதங்களை உருவாக்கி வர்த்தகம் செய்யும் மனிதர்களின் வெறி அடங்க வேண்டும் என்ற நமது ஆவல் வெறும் காகித பறவைகளாக தொங்கிக் கொண்டிராமல் உண்மையான பறவைகளாக விடுதலை வானில் சிறகடித்து பறக்க வேண்டும் என்று மன்றாடுவோம்.